அமலன் ஸ்டான்லி அவர்களினுடைய போதிசத்துவ வெளியில் வெண்முகில்கள், போதிசத்துவ வெளியில் வெண்முகில்கள் என்கிற திக்நாட் ஹஞ்ச் எழுதிய நூலினுடைய மொழிபெயர்ப்பு, அதை வெளியிடுபவர் it will be released by Doctor J Veronica Shalini and it will be received by Sherin Angela. இல்லையா? இருக்கட்டுமா? Lakshmi will release the book. Karthik Netha, நீங்கள் வாங்கிக்கிங்க, நீங்கள் வாங்கிக்கிங்க. திட்டமிட்டிருந்தவர்கள் வரவில்லை. தேன்கமழ் பூவுலகு என்கிற அமலன் ஸ்டான்லியினுடைய நாவலை ஹெப்சி வெளியிடுவார். ஷரான் டான்தஸ் ஸ்பியர்ஸ் வாங்கிக் கொள்வார். நம்முடைய அமலன் ஸ்டான்லி அவர்களினுடைய போதிசத்துவ வெளியில் வெண்முகில்கள் என்ற நூலை காலந்தாழ்ந்து வந்த காரணத்தினால் வாங்க முடியாமல் போன ஹெப்சி அவர்களை அந்த நூலை வாங்கி கொள்ளுமாறு அழைக்கிறேன். அதை வெளியிடுவதற்கு டாக்டர் வெரென் வெரோனிகா ஷாலினி அவர்களை அழைக்கிறேன். தேன்கமழ் உலகை உருவாக்கிவிட தியானித்துக் கொண்டிருக்கிற அமலன் ஸ்டான்லி அவர்கள் ஏற்புரை வழங்குவார்கள்.
எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ தண்ணி குடிச்சோன்னே பெருசாக பேச போகிறேன்னு நினச்சி பயந்துடாதீங்க. ரொம்ப நேரம் ட்ரையாக இருக்குது, அதனால தான். ஸ்டான்லி, நீ புனைவுக்கான ஆள் இல்லை அப்படின்னு வசந்தண்ணா அவ்வப்போது எனக்கு நினைவூட்டுவார். அடிக்கடி சொல்கிறதுனால எனக்கும் அப்படி தான் தோணுது. ஆனால் என்னுடைய எழுத்து பேட்டர்னை நானே அவதானித்து பார்த்தோம் பார்த்தேன் என்றால் ரெண்டு விதமாக நான் அதை படைக்கிறேன். புனைவு, ஆப்புனைவு இரண்டுலேயும் நான் சில குறிப்பிட்ட புத்தகங்களை எழுதியிருக்கேன். புனைவில் என்னால் சொல்ல முடியாத சில கருத்துக்களை, அறிவார்த்தங்களை ஒரு புனைவை முடித்தோன்னே ஒரு ஆப்புனைவுக்குள்ளே வந்துடுறேன். அதில் சில செய்ய முடியாத சில விஷயங்களை, எழுத முடியாத சில விஷயங்களை, நான் கண்டறிந்த செரித்த விஷயங்களை புனை ஆ புனைவுலேருந்து புனைவுக்கு வந்துடுறேன். புனைவு பண்ணும்பொழுது மட்டும் எனக்கு நான் தமிழில் பண்ணுறேன். நான் ஃபிக்ஷன் பண்ணும்போது நான் இங்கிலீஷில் பண்ணுறேன். ஒரு ஐந்து நான் ஃபிக்ஷன் இருக்குது அப்படின்னா ஐந்து நாவல் இருக்கு என்கிட்ட. ஒன்று இன்னொன்றை மாற்றி மாற்றி ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வருது. இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்குது. நான் இதெல்லாம் திட்டமிடலை, திட்டமிடாமல் செய்யப்பட்ட ஒரு விஷயம். Ramanar the Zen master the Monk, அதை பண்ணோன்னே புத்தம் பற்றிய நாவலை தொடங்கினேன். Impersonal personhood, the alternative perspective of Buddhist teaching அப்படின்ற ஒரு நான் ஃபிக்ஷன்லேருந்து இப்போ ஒரு தேன்கமழ் பூவுலகுக்கு வந்திருக்கேன். இதை தான் நான் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இரண்டுக்கும் இடையிலான தொடர்பு என்பது என்னில் உறங்காதிருக்கும் அந்த கவிதை பண்புன்ற ஒரு விஷயந்தான். நான் எழுத்த கவிதையிலிருந்து ஆரம்பித்தேன். ஆனால் இப்போ நான் எழுதுறதில்லை, சமீப சமீப வருடங்களாக எழுதுறதில்லை. இந்த ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன்லேயே இருந்துகிட்ருக்கேன். இந்த படைப்பு ப ஒரு படைப்பாளிக்கு வந்து வேறு வேறு காலங்களில் போய் வரணும், நினைவுகளையும் மீட்டெடுக்கணும். கடந்த காலம், எதிர்காலம், இதற்குள்ளே விளையாடிக்கிட்டே இருக்கணும். அதை சப்ஜெக்டிவாக பேசும்பொழுது அது புனைவாக வருது, அப்ஜெக்டிவாக பேசும்பொழுது அது எனக்கு நான் ஃபிக்ஷனாக வருது. சமீப காலங்களாக நான் என்னுடைய எழுத்துக்களையே மறந்துவிடும் ஒரு நிலையில் இருக்கேன். Not by sickness or illness. Probably எப்படி இருக்கலாம்னு நினச்சோம்னா, என்னுடைய scientific profession where you need to look at things subjectively, not subjectively, objectively. அதை அதை இன்னும் வலுப்படுத்துகிற மாதிரி என்னுடைய தியான பயிற்சி இருக்குது. பௌத்த தியானம், விபசனான்னு பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஆனாபான சதின்னு சொல்லுவாங்க. யதாபூத ஞான தரிசனம், உள்ளதை உள்ளபடி காண்பது, ஆஸ் it is. இப்படி பார்க்கும்போது எப்படி படைக்க முடியும்?
இப்படியான ஒரு கான்ட்ரடிக்ஷன் எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறதுனால கவிதைகளும் படைப்புகளும் பெருசாக பண்ண முடியல. அதனால தான் அண்ணா வசந்த் அண்ணா சொன்னது வந்து நீ புனைவுக்கான ஆள் இல்லைன்னு சொன்னதுக்கான காரணமாக இருக்கலாம். கவிதை கூட நான் எழுத்த கிராஃப்ட் கிராஃப்ட்ஷிப்னு சொல்லுவாங்க, எனக்கு அப்படியான எண்ணம் கிடையாது. ஒரு ஒரு உணர்வெழுச்சி எண்ண எழுச்சி வரும்பொழுது அதை நான் ஒரு மொழியில் எனக்கு தெரிந்த வடிவத்தில் ஆக்கிக் கொள்கிறேன். அது கவிதையாக இருக்கலாம், குறு நாவல், நாவல் இப்படி இருக்கலாம். என் எழுத்துக்களே நான் என்னை விட்டு கசிந்து வெளியேறுவதாக நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு தண்ணி அள்ளும் பொழுது உள்ளங்கையில் இந்த விரல்களின் இடுக்கு வழியாக கசியும் நீர் போல காலம் போகிறது, என்னுடைய வாழ்வு அனுபவங்கள் போகின்றன, கசிந்து போகின்றன, அதுபோல் என்னுடைய எழுத்துக்களும் போகின்றன என்பதை நான் மிக ஆழமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா நான் நேற்று எழுதினது இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நண்பர் தம்பி கார்த்திக் நேத்தா, அவர் என்னுடைய படைப்புகள் எல்லாம் தொடர்ந்து வாசிக்கக்கூடியவர். அவருக்கான ஒரு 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 பேஸில் படிச்சுக்கிட்டு இருப்பார். திடீர் திடீர்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ரெண்டு லைன் வரும். அவரை ரொம்ப பாதித்த தாக்கம் தந்த ஒரு வார் வரிகளை எனக்கு போடுவார். என்னுடைய வரிகள் தான். அதில் சில ஈமோஜிஸ் போடுவார். அதனால் அது என்னதுன்னு தெரியும். நானும் ஒரு ஈமோஜி போடுவேன், ஹார்ட் போடுவேன். போன வாரம் என்ன பண்ணாருன்னா ஒரு டெக்ஸ்ட் போட்டார். ஆனால் அதில் ஈமோஜியே இல்லை. பட் நான் ஒரு ஹார்ட் போட்டேன். கார்த்திக் எப்போதும் நாங்கள் புத்தக கண்காட்சியில் வருஷ வருஷம் பார்க்குறதோட சரி, உடனே பார்ப்போம்னு சொல்லுவோம். அடுத்த புத்தக கண்காட்சி வந்துடும் சென்னையில். அஞ்சு நாள் முன்னாடி பார்த்தப்ப கார்த்திக்கிட்ட சொன்னேன், தம்பி பேசிகிட்டு இருந்தோம், சொன்னேன், தம்பி அந்த டெக்ஸ்ட் ஒரு நாலு வரி போட்டிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. அவர் ரொம்ப தயக்கத்தோடு சொன்னார், அண்ணா அது உங்கள் வரி தான், உங்கள் புத்தக புத்தகத்திலேருந்து எடுத்தது என்று. இது ஒரு விதத்தில் எனக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. எந்த அடையாளமும் அடையாளமும் வைத்துக் கொள்ளாமல் எல்லா எல்லாவற்றையும் நாம் விலக்கி விடுவது. துறவுன்ற பெரிய வார்த்தை சொல்றதுக்கு இல்லை. என்னுடைய புத்தகங்கள் எல்லாம் இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய புதுமுகங்கள் வந்து எங்கிட்ட பேசி பகிர்ந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. Though it's it was transient, I felt happy about that. அது கொஞ்சம் பத்து நிமிஷத்துலேயே போயிடும் போயிடும் எனக்கு.
அதனால் நீங்கள் எனக்கு தரக்கூடிய மகிழ்ச்சி என்பது யாராகிலும் படித்து அதன் வரிகளை எனக்கு ஞாபகப்படுத்துனீங்கன்னா நான் என்னை மேலும் அறிந்து கொள்வேன். நன்றி, வணக்கம்.
நியாயமாக நன்றியுரை சொல்வதற்கு திரு கால சுப்ரமணியம் அவர்களை அழைத்திருக்க வேண்டும். அவர் இந்த நேரத்தில் எழுந்து சிறுநீர் கழிப்பதற்காக வெளியே சென்றுவிட்ட காரணத்தினால் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. மிகச்சிறந்த படைப்புகளை தந்திருக்கிற இந்த படைப்பாளிகள் Amalan Stanley, அருண் நரசிம்மன், கார்த்திக் நேத்தா, மானசீகன் ஆகியோருக்கு தமிழினியின் சார்பிலும் தமிழ் கூறும் நல்லுலகத்தின் சார்பிலும் நன்றிகள். அந்த படைப்புகளை மிகச்சிறப்பாக அறிமுகம் செய்து வைத்த பன்னீர்செல்வம், குறிஞ்சி பிரபா, கோகுல் பிரசாத், செல்வ புவியரசன், அண்ணன் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் ஆகியோருக்கும் மிகுந்த நன்றிகள். பொறுமையாக இருந்து ஒரு சிறு வேண்டுகோள் வைத்தோம், அதை ஏற்று அமர்ந்திருந்து முழு நிகழ்வையும் நிறைவு செய்து கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். வணக்கம். நான் சொல்லிட்டேன், அவர் ஒரு பேராசிரியர், அதனால அது எவ்வளவு நேரம் போகும்னு தெரியாது. நல்ல வேளை.